Thamizhar ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். நாம் தமிழர் கட்சி சிவகங்கையில் பலமான கட்சியாக இருக்குதுன்றதை மறுபடியும் ப்ரூவ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிவகங்கையில் வந்து அஜித்குமார் என்னும் இளைஞர் வந்து போலீஸால் கஸ்டடியில் எடுக்கப்பட்டு அடிச்சே கொண்டிருக்காங்க அப்படின்றது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. நம்ம ஜெய்பீம் திரைப்படங்களில் பார்க்குறத வந்து இப்போ திமுக ஆட்சி நமக்கு என்னப்பா படம் ஏன்ப்பா பார்க்குறேன், நானே உனக்கு செஞ்சு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு காமிச்சிருக்காங்க அப்படின்றது ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. இதனால் வந்து நாம் தமிழர் கட்சியினர் பயங்கரமாக கொதிப்படைஞ்சிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியினர் கூட சேர்ந்து பொதுமக்களும் இணைந்து இந்த ஹேஷ்டேக் வந்து இந்திய அளவில் ட்ரெண்ட் ஆக்கியிருக்காங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. ஒரு ஒரு வாட்டியும் திமுக வந்து தவறுகள் செய்யும் போது சுட்டி காட்டுறது சீமானும் நாம் தமிழர் கட்சி தம்பிகள் தான் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்துல மிக முக்கியமான பங்காற்ற போறது நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்றது ஒன்று இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீரன் வந்து நாம் தமிழர் கட்சியில் கொஞ்ச நாள் முன்னாடி இணைஞ்சிருந்தாரு. அவர் இப்போ வந்து அந்த கேஸை வந்து கையில் எடுத்திருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்கு. நான் அந்த கேஸை போட்டு அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அங்கங்க போராட்டம் நடக்குது இல்லையா, அந்த போராட்டங்களை ஒன்றிணைச்சு நாம் தமிழர் கட்சியினர் அங்கே போராட்டம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த போராட்டத்தோட ஒரு நீட்சியா என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அங்க இருக்கிற ஒரு போலீஸை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. சஸ்பெண்ட் பண்றது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவருக்கு இந்த கொலையை செஞ்சார் இல்லையா, அதுக்கு அவருக்கான தண்டனை என்ன அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா, அந்த கேள்விக்கு பதில் சொல்லணும் இவங்க. ஏன்னா அந்த தண்டனையை வாங்கினா தான் அவங்களால வந்து ஏதாவது பண்ண முடியும் அப்படின்றது ஒன்று இருக்கு. சும்மா நேராக வந்து அவர் பணியிடை மாற்றம் சஸ்பெண்ட் பண்ணிட்டோம், டிஸ்மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்றவங்க உங்களுக்கு சொல்ல முடியும். திருப்பி ஒரு வேலையில் வந்து செஞ்சு அதான் செய்ய போறாரு அப்படின்றது ஒன்று இருக்கு. நீங்க வருண்குமார் முறையான ஆட்களையே வந்து உயிரோட வெளியே விட்டுருக்கீங்க, அவருக்கெல்லாம் கேஸ், அவரெல்லாம் இன்னும் பதவி உயர்வு கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. எனவே இந்த வாட்டி சிவகங்கையில் நாம் தமிழர் கட்சியினரும் பொது மக்களும் சேர்ந்து மிகப்பெரிய பஞ்சாயத்தை பண்ண போறாங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. இது இன்னைக்கு காலையில தான் இந்த நியூஸ் வெளியே வந்துச்சு, அதுக்குள்ளே இன்னைக்கு ட்ரெண்டிங் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த மக்களை பார்க்கும்போது, அவங்க குடும்பத்தை பார்க்கும்போது ரொம்ப மன வருத்தமாக இருக்கு. அவங்களுக்கான தண்டனை கண்டிப்பாக கிடைக்கணும். அடுத்த வாட்டி இப்படி யாருக்கும் நடக்காம இருக்கணும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.